Hello friends, video number five. நம்ம பறிச்சுட்டு வர முந்திரி கொட்டையை இந்த மாதிரி தனித்தனியாக அன்னன்னைக்கு பறிச்சுட்டு வர்றதை இந்த மாதிரி தனித்தனியாக கொட்டி தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அலசணும். ஏன் அலசணும்னா அந்த முந்திரி பழத்துடைய பிசு பிசுப்பு வந்து முந்திரி கொட்டை மேலே இருக்கும். அதனால் அதில் வந்து தண்ணி ஊற்றி அலசணும். அப்படி அலசின முந்திரி கொட்டையை நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் நல்லா காய வைக்கணும். நம்ம எடுத்து இப்படி குலுக்கி பார்த்தோன்னா அதோட சவுண்ட் வந்து கலகலன்னு கேட்கணும். அப்போ தான் அது நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். வியாபாரிகளும் வந்து வாங்கும் போது அவங்க எடுத்து இப்படி குலுக்கி பார்த்து தான் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அதை தனித்தனியாக மூட்டையில் போட்டு கட்டி வச்சிடணும். வியாபாரிகள் வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படி தான் வந்து நம்ம முந்திரி பறித்து அறுவடை பண்ணுறோம். இந்த பொருள்னு இல்லை, சாப்பிடக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அதை உற்பத்தி பண்ணி அதை வந்து நம்ம கைக்கு கொண்டுட்டு வர்றது எவ்வளோ கஷ்டன்றது ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து ஒரு விவசாய குடும்பத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் காசு கொடுத்தா அந்த பொருள் கைக்கு வரும்னு நினைக்கிற நிறைய பேருக்கு அதனுடைய கஷ்டம் என்னன்றது தெரியறதில்ல. இந்தியாவுடைய முதுகெலும்புன்னு சொல்கிறது நம்மளோட அக்ரிகல்ச்சரை தான். விளையக்கூடிய பயிர் மட்டும் விடியலை நோக்கி இல்லை, அதை விளைவிக்கிற விவசாயிகளும் விடியலை நோக்கி தான் இருக்காங்க. அவங்களுக்கான பொருளாதாரம் வந்து வாழ்வாதாரம் வந்து கரெக்டாக கிடைக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.